சமயத்திலே ஆடு களத்தை வளம் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்கின்ற இளங்கோ சேலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத டாப் துணையுடன் SVG அஞ்சாவது வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PLM சாமி கண்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 601 சிறப்பு பரிசு. அதிலே சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை இந்த மாட்டிற்கு வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக வெளிநாடு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிம்மக்குரல் நாயகன் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வருடனாளர் அன்பு மாமா கருப்பு சார்பாக 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கிரம நோக்கிரம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு, அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக DLM Samikannu சார்பாக 1001 சிறப்பு பரிசு மற்றும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கந்தாங்கிப்பட்டி வர்ணனையாளர் கருப்பு சார்பாக 1 2 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இளையாஸ்வர் சார்பாக 1 2 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா மேலும் இந்த மாட்டிற்கு 1 சிறப்பு பரிசு. அன்பே சிவம் நினைவு சார்பாக 1 2 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெற்றுள்ள அரசனூர் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியின் அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெற்றுள்ள அரசனூர் வெட்டிசாமி அவர்கள் ஆட்ட நாயகன் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. சீக்கிரம் எழுதுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிலை மாதிரி நிக்குது, சிலை மாதிரி நிக்குது.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்கின்ற இளங்கோ அவரது செயலர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தில் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் துணையுடன் SVG அஞ்சாவது வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது குழந்தை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பையர் அணித்தலைவர் பாஸ்கர் இங்கிருந்தாலும் விழாமடிக்கு வாங்கப்ப. பையர் அணித்தலைவர் பாஸ்கர் இங்கிருந்தாலும் விழாமடிக்கு வாங்கப்ப. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊக்கம் மருந்து ஆக்கிரமம் ஊக்கமும் மல்லை தந்திடா வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, இருவிழி ஆட்டமா, பலவிழி நோக்கமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கணேஷ் ஆடியோ சார்பாக 1 2 51 சிறப்பு பரிசு. சாலூர் கணேசன் சார்பாக 501 சிறப்பு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியா வீரர்களா போட்டி, காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க எதுக்கு எதுக்கு உட்காரக்கூடாது. சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் கோவிந்தார் காலை சென்றாலும் ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். ஆனால் உட்காரக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றுங்க. நீங்களே இப்படி செஞ்சா அப்படி சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கிரமம் ஊக்கமும் அள்ளி தந்திட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கிரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாடினா மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PLM சாமி கண்டு சார்பாக 501 சிறப்பு பரிசு மற்றும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வர்ணனையாளர் கருப்பு சார்பாக 201 சிறப்பு பரிசு, மேலும் கணேஷ் ஆகிய சிறுநாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை விழாவுக்கு வருகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி முக்கியம், சேஃப்டி முக்கியம், சேஃப்டி முக்கியம். உள்ள இருந்தீங்கன்னா தயவு செய்து எல்லாரும் வெளியே போயிருங்க. எதுக்கு இவ்வளவு கூட்டம்?